மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் இழுத்து மாம்பழம் நந்தானடா அழகா பறிச்சு உன்னை அப்படியே நான் தான் தின்ன போறேன். சர இருக்க நீ எப்படி தனி தான் பறிக்க போற? அனலாக மாறினா அணிலாக தாவினா அங்கங்க உன்னை கடிக்க போறேன். வாவ், சித்தி எங்க போனாங்க? இன்னும் காணோம். வரட்டும், அது வரைக்கும் நமக்கு வெட்டி கொடுத்த மாங்காய் சாப்பிடுவோம். கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்குற பொருள் இந்த பரணி மேலே தான் இருக்கணும். ஏறி பார்த்துருவோம். ஆஹா, நம்ம கேட்ட பொருள் இங்கே தான் இருக்கு. இது எடுத்துக்கிட்டு இறங்க வேண்டியதான்.
ஏப்பா என்ன அதனால என்ன வெயில், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு வாட்டி குளிச்சா கூட நமக்கு நல்லா தான் இருக்குது. கருமம் கருமம், எப்போ பாரு மேலே தான் ஏறி நிற்கிறா. இவளை வீட்டில் இருக்க வேண்டியவளே கிடையாது. வண்டலூர் பக்கம் ஏதாவது ஜூவில் இருக்க வேண்டியவ. நம்ம வீட்டில் வந்து கட்டிக்கிட்டு நம்ம வயிறு எடுக்கா. இப்போ நம்ம தோட்டத்துக்கு போய் மாம்பழம் தானே பறிச்சுட்டு வர சொன்னோம். இவன் இங்கே என்ன பண்ணிட்டு கிடக்கா? அடியே அடியே உமா,
இத்த சொல்லுங்க அத்தை.
மாம்பழம் பறிச்சுட்டு வந்துட்டியா?
இல்லத்த, இந்த போக போகிறேன்.
அதுக்குள்ள இங்கே மேலே ஏறிக்கிட்டு என்ன பண்ணுற?
இல்லத்த, ஒரு முக்கியமான பொருள் தேவைப்பட்டுச்சு, அதான் மேலே ஏறி எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஆமாம், இவ பெரிய முக்கியமான பொருள் எடுக்கா. முதல்ல இறங்கு, நான் சொன்ன வேலையை செய். மதிய சோத்துக்குள்ளே மாம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், சரியா?
ஆ சரி அத்தை, நீங்கள் போய் வேலையை பாருங்க, நான் அதெல்லாம் சாப்பாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுவேன்.
என்னமோ சொல்கிற, எடுத்துகிட்டு வரல அப்புறம் இருக்கும் உனக்கு. எப்போ பாரு மரத்தில் இருக்க குரங்கு மாதிரி மேலேயே இருக்குது.
இந்த கிழவி சொன்னாலும் போக முடியுமா? மாங்காய் ஒரு ருசி பார்த்துட்டு தான் போக முடியும். என்ன இந்த அம்மிக்கல்லுன்னா என்ன வேணும் எனக்கு? சட்டுன்னு போய் இறக்கிடணும். ஏழு காலில் போட்டோம் அப்புறம் ஒரு வருஷத்துக்கு நம்மளால நகர முடியாது. சிவ சிவாய போற்றியே, நம சிவாய போற்றியே, ஜெய் பாகுபலி. மாங்காய் சும்மா வேற லெவல்ல இருக்கு. சித்தினா சித்தி தான், அவங்களுக்கு தெரியாத வித்தையே கிடையாது. யாரியவன் யாரியவன் கள்ள தூக்கி போறானே. ஐ சித்தி, புள்ள போல தோல மேல கள்ள தூக்கி போறானே. கண்ணீரண்டும் போதல, கையுங்காலும் ஓடல, கங்கையத்தான் தேடிக்கிட்டு தன்னை தானே சுமந்துக்கிட்டு லிங்க போகுது. சித்தி சூப்பர், நீங்க நிஜமாவே லேடி பாகுபலி தான். ஐயோ அம்மா, நீ வேற திவ்யா பாப்பா, இந்த கல்லை வேற தூக்க முடியாம தூக்கிட்டு வந்ததுக்கு இடுப்பு ஒரு பக்கமா பிடிச்சிக்கிச்சு. சித்தி, அரசியல் இதெல்லாம் சாதாரணம் இல்லையா? உங்க சாதனையில இதெல்லாம் ஒரு மைல்கல், இதெல்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கணும். அதுவும் சரிதான். எப்படி இருந்துச்சு இந்த கல்லை தூக்கிட்டு வந்து பார்க்குறப்போ? பாகுபலி மாதிரியே இருந்துச்சா? ஆமா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி. அப்ப சரி, வலிக்கு ஏதாவது தைலங்க தேய்ச்சிக்கிறேன். சித்தி இப்போ என்ன பண்ண போறீங்க? ஆ, இப்போதான் விஷயமே இருக்கு. இந்த மாங்காய் வேடு. ம், சித்தி வேற என்ன வேணும்? இரு திவ்யா பாப்பா, நான் ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கிறேன். ம் இதுதான் சித்திக்கு பிடிச்ச மாங்காய் நச்சு சாப்பிட்றது. அப்படியா? ம் இது சும்மா அள்ளும் ருசி பார்த்தோன்னு வைக்கி பத்து சட்டி சோத்தையும் ஒரே மாங்காயில சாப்பிட்டு முடிச்சிடலாம். இக்கட சூடு மாங்காவை வச்சு தட்டணும். அப்புறம் அதில் மிளகாத்தூள் உப்பு ரெண்டையும் வச்சு தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி நச்சு சாப்பிட்டோம் வேற லெவலில் இருக்கும். சித்தி எனக்கும் வேணும். உனக்கு இல்லாமையா திவ்யா பாப்பா? எல்லாம் உனக்கும் தான். நீ அதை சாப்பிட்டு முடி. அடுத்து இதுலேருந்து ரெண்டு தாரேன், அப்புறம் நான் ரெண்டு சாப்பிட்றேன். அதான் இத்தனை மாங்காய் இருக்குல்ல. ஆ சரி சரி, அப்படியே அந்த மிளகாத்தூளையும் உப்பையும் எடுத்துட்டு வா பார்ப்போம். ம் இந்த சித்தி. ஆ கீழே வை, கண்ணில் பட்டுற போது. ம் இப்போ சித்தியோட வேலையை மட்டும் பாரு. அடுப்பில் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ம் வெங்காயத்தையும் நம்ம நறுக்கிட்டோம். கருவாடு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மிளகாத்தூள் உப்பு மசாலா பொருளாக எடுத்துகிட்டு போனால் இன்னும் கொண்டு வந்து தரல பாரு. நம்மளே நேரில் போய் வாங்கினாதான் வேலை நடக்கும் போல. ம் இவர்களை மேய்க்கிறதே நமக்கு ஒரு பெரும் வேலையாக இருக்குது. சரி நம்மளே ஒரு எட்டு போய் என்னென்னு பார்த்துட்டு வருவோம். லேட்டாக லேட்டாக சமையல் தான் லேட் ஆகும். இவளுக்கு எப்போ கொண்டு வந்து கொடுக்குறது, நான் எப்போ சமைக்கிறது? Wow super. சித்தி ஆயிட்டா? ஆயிட்டு திவ்யா பாப்பா, முதல்ல தட்டை கொடு, உனக்கு வச்சு தரேன், நீ சாப்பிட்டு பாரு. ஆ சரி சித்தி, கொடுங்க கொடுங்க. இந்தா சாப்பிட்டு பாரு. ம் வாவ், பார்க்கவே சூப்பரா இருக்கே. சாப்பிட்டு பாரு, இன்னும் அட்டகாசமா இருக்கும். ம் ஆ காரம் உப்பு புளிப்பு எல்லாம் சூப்பரா இருக்கு சித்தி, வேற லெவல். ஆ சொன்ன பத்தியா, சித்தி எப்பவுமே ருசியா தான் செய்வேன். இந்த மாதிரி விஷயம்லாம் சித்திட்ட நீ கத்துக்கணும் சரியா? ஆ சரி சித்தி. இந்தாங்க இந்தாங்க, நீங்க எடுத்து சாப்பிடுங்க. உங்களுக்கு தானே இது பிடிக்கும். நீங்க அதான் இன்னும் நாலு துண்டு மாங்காய் இருக்கே, நான் ரெண்டு வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீ சாப்பிடு. ம் சரி. அடி நீங்க என்னடி பண்றீங்க? மிளகாத்தூளையும் உப்பையும் சமைக்க வச்சிருந்ததை எடுத்துட்டு வந்துட்டு இங்க என்ன பண்றீங்க? ஏக்கா வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஏண்டி உப்பையும் மிளகாத்தூளையும் அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்து தாண்டினேன், இன்னும் கொண்டு வரல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எம்மா எனக்கு சித்தி மாங்காய் செஞ்சு கொடுத்தாங்க, அதான் சாப்பிட்டுட்டு கிடக்கேன். ஓஹோ அப்படியா? ஏக்கா நீங்களும் வாங்கக்கா, உங்களுக்கு ரெண்டு மாங்காய் நசுக்கி தரேன். நல்லா மிளகாத்தூள் உப்பு வச்சு சாப்பிட்டுட்டு போய் வேலையை பாருங்க. இல்லடி எங்க கருவாடு அடுப்பு பற்ற வச்சிருக்கு, நான் இங்கே வந்தால் நல்லா இருக்குமா? அதனால என்ன, ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போகிறதுக்குள்ள என்ன ஆகிட போகுது? பூனை வந்து தூக்கிடவா போகுது? நம்ம வீட்டில் இருக்கிறது நாலு கால் பூனை இல்லை, ரெண்டு கால் பூனை நம்ம மாமியார் கழுவி தான், அதுவும் குளிக்க போயிருக்கு. நீங்கள் சட்டு புட்டுன்னு சாப்பிட்டு போயிடுங்க. அதுவும் சரிதான். சரி சரி, எனக்கும் நாக்கில் எச்சி ஊறுது, எனக்கும் ரெண்டு மாங்காய் வச்சு தட்டி கொடு, நானும் சாப்பிட்டுட்டு போகிறேன். ஆ அது யாராவது இது வேணாம்னு சொல்லுவாங்களா? இருங்க உங்களுக்கும் அண்ணா வச்சு தாரேன்.
முதல்ல மாங்காய் வச்சாச்சு. ஏய், நீ கிளாஸ் எடுத்தது போதும், சட்டு புட்டுன்னு செஞ்சு கொடு. அங்கே நேரம் ஆச்சு, பன்னெண்டு மணிக்குள்ள அத்தைக்கு சோத்த போடணும். ஆ இந்த ஆயிட்டு ஆயிட்டு. ஏம்மா இதை வேணா சாப்பிடுங்களேன். திவ்யா பாப்பா, நீ ஆசைப்பட்டு சாப்பிட்ற, நீ சாப்பிடு, நான் அதை வாங்கிக்கிறேன். ம் அடி ஆயிட்டா? ஆயிட்டு ஆயிட்டு. ரெண்டு பேருக்கும் சேர்த்து நசிக்கிட்டேன். இந்தாங்க இந்தாங்க, சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அடி பார்க்கவே நல்ல நாக்கில் எச்சு ஊறுதுடி, சாப்பிட்டா செம்மையா இருக்கும் போலயே. அப்புறம் என்ன, சாப்பிடுங்க. இருந்த மாங்காய் எல்லாத்தையும் வச்சு நச்சுட்டேன், சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியதான். ம் சரி சரி, எல்லாம் சாப்பிடுங்க.